நம்ம ஊரில் மாமனார் கொடுமை, மாமியார் கொடுமை என பெண்கள் உணர்ச்சி வசப்பட்டு தங்கள் உயிரை மாய்த்துக் கொள்ளும் நிலையில் வெளிநாடு ஒன்றில் மாமனார், மாமியார் மற்றும் மாமியாரின் சகோதரி என கணவரின் குடும்பத்தையே ஸ்கெட்ச் போட்டு தீர்த்து கட்டிய பெண் வசமாக சிக்கியுள்ளார். அதிர்ஷ்டவசமாக மூன்று முறை உயிர் தப்பிய கணவர் மனைவியின் சதி திட்டத்தை அம்பலமாக்கியது எப்படி? சாப்பாட்டை கொடுத்து சாவை வரவழைத்த சீரியல் கில்லரின் திகில் பின்னணி குறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு. ஆஸ்திரேலியாவை சேர்ந்த சைமன் பேட்டர்சன் என்பவருக்கும் எரின் பேட்டர்சன் என்ற பெண்ணுக்கும் இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு திருமணமான நிலையில் இரண்டு குழந்தைகள் இருக்கிறார்கள். கடந்த இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு முதல் கணவன் மனைவி இருவரும் பிரிந்து தனித்தனியாக வசித்து வந்தனர். குழந்தைகள் பாதி நாள் தந்தையோடும் பாதி நாள் தாயிடமும் வளர்ந்து வந்தனர். கணவன் மனைவியாக பிரிந்து வாழ்ந்தாலும் இருவரும் குழந்தைகளோடு வெளியே செல்வது என நட்பாகவே பழகி வந்தனர். கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதியன்று எரின் பேட்டர்சன் தனது மாமனார் டான் பேட்டர்சன், மாமியார் கெயில் பேட்டர்சன், மாமியாரின் சகோதரி ஹீதோ வில்கின்சன் மற்றும் அவரது கணவர் வில்கின்சன் ஆகிய நான்கு பேரையும் லியோங்காதாவில் உள்ள தனது வீட்டுக்கு மதிய உணவிற்கு அழைத்துள்ளார். அங்கு நான்கு பேரும் எரின் பேட்டர்சன் சமைத்த மாட்டிறைச்சியுடன் காளானையும் சாப்பிட்டிருக்கிறார்கள். பின்னர் இரவே நான்கு பேரும் உடல்நிலை சரியில்லாமல் வாந்தி, வயிற்றுப்போக்கு ஏற்பட்டதால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். எரின் பேட்டர்சனின் மாமனார், மாமியார் மற்றும் மாமியாரின் சகோதரி ஆகிய மூவரும் சிகிச்சை பலனின்றி அடுத்தடுத்து உயிரிழந்தனர். எரின் பேட்டர்சனின் மாமியாரின் சகோதரியின் கணவரான வில்கின்சன் மட்டும் பல வாரங்கள் மருத்துவமனையில் தீவிர சிகிச்சைக்கு பிறகு குணமடைந்தார். இதையடுத்து எரின் பேட்டர்சன் அவர்களுக்கு விஷம் கலந்த காளானை உணவில் கொடுத்ததாக குற்றம் சாட்டப்பட்டு கைதானார். சம்பவத்தன்று மதிய உணவை எரின் பேட்டர்சன் சாப்பிடவில்லை என்பதும், விருந்தினர்கள் உணவு சாப்பிட்ட பின்பு எரின் பேட்டர்சன் உள்ளூர் குப்பை கிடங்குக்கு சென்றிருந்ததும் தெரிய வந்தது. ஆனால் அங்கு சென்று அவர் எதை வீசினார் என்பது தெளிவாக தெரியவில்லை. சில நாட்களுக்கு பிறகு அவர் உணவு தயாரிக்க பயன்படுத்தப்பட்ட கருவியை அகற்றுவதற்கு அதே குப்பை கிடங்குக்கு சென்றிருந்ததும் அங்கிருந்த சிசிடிவி கேமராவில் பதிவானது.
போலீசார் எரின் பேட்டர்சனிடம் நடத்திய விசாரணையில் தான் சமைத்த உணவில் காளான் தற்செயலாக விஷமாக மாறியிருக்கலாம், தான் வேண்டுமென்றே செய்யவில்லை என உறுதியாக மறுத்துள்ளார். பிறகு இந்த வழக்கு நீதிமன்றத்திற்கு சென்ற நிலையில் தற்போது எரின் பேட்டர்சனின் கணவர் சைமன் பேட்டர்சன் பல அதிர்ச்சி தகவல்களை தெரிவித்தார். அதாவது கடந்த இரண்டாயிரத்து இருபத்தொன்று நவம்பர் மாதம் வீட்டில் டப்பர்வேர் பாக்ஸில் இருந்த பாஸ்தா உணவை சைமன் பேட்டர்சன் சாப்பிட்ட போது வாந்தியும் வயிற்றுப்போக்கும் ஏற்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதாக தெரிவித்தார். அதற்கு பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு மே மாதம் விக்டோரியாவின் ஹை கண்ட்ரி பகுதியில் உள்ள இடத்தில் எரின் பேட்டர்சன் தயாரித்த சிக்கன் கறியை சாப்பிட்ட பிறகும் சைமன் பேட்டர்சனுக்கு மீண்டும் கடுமையாக உடல் நலன் பாதிக்கப்பட்டது. எரின் உணவு தயாரிக்கும் போது தான் தீ மூட்டிக் கொண்டிருந்ததால் அவர் உணவில் என்ன கலந்தார் என்பதை பார்க்கவில்லை என்றும் தெரிவித்தார். உடல்நிலை சரியில்லாமல் மெல்பர்ன் மருத்துவமனையில் கோமா நிலையில் அனுமதிக்கப்பட்ட சைமன் உயிர் பிழைக்க மாட்டார், குடும்பத்தினர் கடைசியாக வந்து பார்த்துவிட்டு செல்லுங்கள் என மருத்துவர்களே கூறியதாகவும், ஆனால் அதிர்ஷ்டவசமாக அவர் உயிர் பிழைத்ததாகவும் தெரிவித்திருக்கிறார். பின்னர் செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் விக்டோரியா கடற்கரை பகுதிக்கு சென்றபோது எரின் கொடுத்த வெஜ் ராப் உணவை சாப்பிட்டு சிறிது நேரத்தில் வலிப்பு ஏற்பட்டதாகவும் பின்னர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு உயிர் பிழைத்ததாகவும் தெரிவித்துள்ளார். மூன்று முறை சைமன் உயிர் பிழைத்த நிலையில் தனது மகள் பிஸ்கட் செய்திருக்கிறார். அதனை சாப்பிடுமாறு எரின் சைமனை போனில் வற்புறுத்தி வந்ததாலும் சைமன் பயத்தின் காரணமாக அந்த பிஸ்கட்டை சாப்பிடாமலேயே தவிர்த்துள்ளார். பின்னர் சைமன் தனது நண்பரும் மருத்துவருமான கிறிஸ்டபர் ஃபோர்டு என்பவரை சந்தித்து தனது மனைவி மீதுதான் சந்தேகம் இருப்பதாக தெரிவித்துள்ளார். அதில் இருந்து மனைவி கொடுக்கும் உணவை சாப்பிடாமல் புறக்கணித்து வந்துள்ளார். ஆனால் தனக்கு விஷம் கொடுக்கும் அளவிற்கு தங்களுக்குள் எதுவும் இல்லை என்று சைமன் தெரிவித்தார். மேலும் இவை எதுவுமே சைமன் தனது குடும்பத்தினருக்கு தெரிவிக்கவில்லை. மனைவியின் டார்கெட் நான் தான், அதனால் குடும்பத்தினரை எதுவும் செய்ய மாட்டார் என தவறாக நினைத்து தனது குடும்பத்தினரை விருந்துக்கு அழைத்துச் சென்று விட்டதாகவும் சைமன் போலீசாரிடம் தெரிவித்தார். மேலும் எரினின் கணினியில் அந்த விஷம் பற்றிய தகவல்கள் கொண்ட ஒரு கோப்பு இருப்பதும் கண்டறியப்பட்டது.
விசாரணையில் சேர்க்கப்படாத ஒரு வினோதமான தகவல் என்னவென்றால், இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டில் ஃபேஸ்புக்கில் விஷம் தொடர்பான உதவி பெறும் ஒரு குழுவில் எரின் பேட்டர்சன் ஒரு பதிவை பதிவிட்டிருந்துள்ளார். அதில் அவரது பூனை மரத்தடியில் இருந்த சில காளான்களை சாப்பிட்டுவிட்டு வாந்தி எடுத்ததாகவும் அந்த காளான்களின் படங்களையும் அவர் பகிர்ந்திருந்தார். ஆனால் எரின் ஒருபோதும் பூனை வைத்திருக்கவில்லை என்று வழக்கறிஞர்கள் தெரிவித்தனர். காளான்களின் நச்சுத்தன்மையில் அவருக்கு நீண்டகால ஆர்வம் இருந்ததற்கு அந்த பதிவு முக்கிய ஆதாரமாக இருக்கலாம் என்று வாதிட்டனர். எரின் பேட்டர்சன் குற்றவாளி என உறுதி செய்யப்பட்ட நிலையில் அவருக்கு என்ன தண்டனை கிடைக்கும் என்பதை தீர்மானிக்க ஆகஸ்ட் இருபத்தைந்து அன்று விசாரணை தொடரும் என நீதிபதி தெரிவித்தார். எரின் பேட்டர்சனுக்கு தண்டனை வழங்கப்பட்ட பிறகு அவர் அதற்கு எதிராக மேல்முறையீடு செய்ய இருபத்தி எட்டு நாட்கள் அவகாசம் வழங்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மருமகளுக்கு மாமியாருடன் தீர்க்க முடியாத பிரச்சனை என்றால் கணவருடன் தனிக்குடித்தனம் சென்று விடலாம். உண்மையில் பெரியவர்கள்தான் தங்களை விட வயதில் இளையவர்களின் எண்ண ஓட்டத்தை புரிந்து கொண்டு தங்களை சமாதானப்படுத்திக் கொள்கிறார்கள். ஆனால் திருமணமான புதிதில் செட் ஆகாது என்ற நிலை வந்தால் பெரும்பாலான இளம் பெண்கள் கணவரை பிரிந்து சென்று விடுகிறார்கள். ஒரு சில பெண்கள் தங்கள் வாழ்க்கை ஏமாற்றத்தை தாங்கிக் கொள்ள முடியாமல் உயிரை மாய்த்துக் கொள்கிறார்கள். சிலர் அப்படியே நேர் எதிராக தங்களுக்கு ஏற்பட்ட மனவலிகளுக்கு பழிக்கு பழி வாங்குவதாக நினைத்து எரின் பேட்டர்சன் போல வில்லங்கமாக சிந்தித்து தங்கள் வாழ்க்கையை சிறையில் கழிக்கும் நிலைக்கு தள்ளப்படுகிறார்கள். பழிக்கு பழியாக செய்தாலும் தன் மீதுள்ள பழியை போக்க செய்தாலும் குற்றம் கேடு தரும்.